இப்போ நம்ம கடை பார்த்தீங்கன்னா நம்ம மளிகை ஸ்வீட்ஸுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. கடை பேர் வந்து செந்தில். நம்மகிட்ட ஈவினிங் டிஃபன் மட்டும்தான். இட்லி இருக்குது. இட்லி வந்து நம்மகிட்ட 6 ரூபா தான். இது வந்து நம்ம ஸ்டார்டிங்லேருந்து 6 ரூபா தான் ரேட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம். 65 இருக்குது, போன்லெஸ் இருக்குது, சிக்கன் ரைஸ் இருக்குது. ரைஸ் பார்த்தீங்கன்னா எல்லா முட்டை தோசை இருக்குண்ணே, பொடி தோசை இருக்குது, ஆனியன் தோசை இருக்குது ரேட்டு. அது போக சிக்கன் கிரேவி இருக்குது. இதான் சிக்கன் கிரேவி இருக்குது. அது போக குருமா இருக்குது, பொங்கல் இருக்குது, சட்னி சாம்பார் வந்துடும். அப்புறம் முட்டை தோசை இருக்குது, அடை தோசை இருக்குது, ஆனியன் தோசை. நம்ம மதிய மீன் சாப்பாடு ஆரம்பிக்க போகிறோம். மதிய மீன் சாப்பாடு, சிக்கன் சாப்பாடு, மட்டன் சாப்பாடு மூணு ஆரம்பிக்க போகிறோம். பொரிச்ச மீனோட நம்மகிட்ட சாப்பாடு வந்து 70 ரூபா தான்.
Welcome back to YouTube channel. Madurai மக்களை, எங்க தெரியுமா இருக்கேன்? தள்ளுவண்டி உணவகம் அங்கே தான் இருக்கேன். ஸோ கடை மதுரை எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லிகை ஸ்வீட் ஆப்போசிட்டுங்க, பாபா மெடிக்கல் அது பக்கத்தில் தாங்க இருக்கு. நைட் நேரம் வந்தீங்கன்னா நம்ம சூடாக முட்டை தோசை, ஆனியன் தோசை, பொடி தோசை, அடை தோசை அப்படின்னு நிறையா வெரைட்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, சிக்கன் 65 இருக்கு, போன்லெஸ் இருக்கு, சாம்பார், மூணு வகை சட்னி இருக்கு, எலும்பு குழம்பு இருக்கு, சாம்பார் இருக்கு. ஸோ எல்லாமே நம்ம ஒரே இடத்துல கிடைக்குதுங்க. மதியம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீன் சாப்பாடு கொடுக்குறாங்க. சிக்கன் சாப்பாடு இருக்கு, மீன் சாப்பாடு இருக்கு, ஃபிஷ் ஃப்ரைலாம் இருக்குங்க நம்ம கடையில். சட்னி சாம்பார் தட்டி தூக்கலாம், அப்படி இருக்குங்க. வண்ணமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். செந்தில் மெஸ்ஸுக்கு வாங்க, தரமாக சாப்பிட்டு போங்க. வணக்கம் மதுரை மக்களே. நம்ம செந்தில் கடை லொக்கேட் ஆகிற இடம் பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன சொக்கிக்குளம் மல்லிகை ஸ்வீட் ஆப்போசிட்டில் மல்லிகை பூ மாதிரி இட்லி சாப்பிடணும். நம்ம கடைக்கு போங்க, சூடாக ப்ரிப்பேர் பண்ணி சூப்பராக வச்சுருப்பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, முட்டை தோசை பார்த்தீங்கன்னா அப்படியே பரப்பி விட்டு சூப்பராக ஊற்றி கொடுத்தாரு பாருங்க, பொடியை போட்டு. அந்த அளவுக்கு வேறு லெவல் அல்டிமேட்டாக இருந்ததுங்க மக்களே. அது மட்டும் இல்லை, நம்ம அண்ணன் கடையில் சிக்கன் 65 அல்டிமேட், வேறு டேஸ்ட் செம்ம வேறு.
அடை தோசை இருக்குது, சிக்கன் ரைஸ் இருக்குது, 65 போன்லெஸ் இருக்குது. இட்லி வந்து நம்மகிட்ட 6 ரூபா.
சிக்கன் ரைஸ் இருக்குது, சிக்கன் நூடுல்ஸ் இருக்குது, ஆம்லேட் இருக்குது, ஆஃப் ஆயில் இருக்குது. ஐயோ, விரட்டி விடுங்க கடையில்.